வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு கொடுத்திருக்க எழுத்துக்கள்ல இருந்து என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிக்கணும். ஆரம்பிக்கலாமா? முதல் வார்த்தை, இது ஒரு எட்டு எழுத்து வார்த்தை. இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை எந்திர மனிதன். இப்போ அடுத்தது, இதுவும் ஒரு எட்டு எழுத்து வார்த்தை தான். இது என்னன்னு கண்டுபிடிங்க. என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன விடைன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க அடுத்த வார்த்தை பார்க்கலாம். இது ஒரு ஆறு எழுத்து வார்த்தை. விடை கட்டெரும்பு. இப்ப அடுத்தது, இது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. இது ஒரு ஏழு எழுத்து வார்த்தை. விடை மட்டை பந்து. இப்ப இத கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை வகுப்பறை. இப்ப இது இது எந்த வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியுதா? விடை பள்ளிக்கூடம். இப்ப அடுத்தது, இந்த வார்த்தை உங்களுக்கு என்னன்னு கண்டுபிடிக்க முடியுதா? இது ஒரு எட்டு எழுத்து வார்த்தை. விடை காகித கப்பல். இப்போ இது இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? விடை நெருப்பு கோழி. இந்த ஆறு எழுத்து வார்த்தையை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை அலுவலகம். இந்த வார்த்தை என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? விடை ஒட்டகம். இப்ப இது இந்த எட்டு எழுத்து வார்த்தையை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை லவங்கப்பட்டை. இப்ப இந்த ஏழு எழுத்து வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை அடையாள அட்டை. இந்த எழுத்துக்களை வச்சு எந்த வார்த்தைன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதா?
விடை முருங்கை மரம். இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை பனங்கற்கண்டு. இப்ப இதுதான் கடைசி. இது ஒரு எட்டு எழுத்து வார்த்தை. என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை தலைமை ஆசிரியர். உங்களுக்கு எவ்வளவுக்கு விடை தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.